Hello, welcome to Flearn Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Canvaவால் ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய Affinity சாஃப்ட்வேரை ஃப்ரீயாக நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணி சரியான முறையில் எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அப்போது இதுதான் அந்த சாஃப்ட்வேர், ரைட்? அப்போது இந்த சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் காலம் கிராஃபிக் டிசைனிங்கில் Adobe Photoshop, Illustrator, InDesign அப்படின்ற மூன்று சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணினோம் ஒவ்வொரு பர்பஸ்க்காக வேண்டி. Adobe Photoshop நம்ம யூஸ் பண்ணோம் ஃபோட்டோ எடிட்டிங்காக வேண்டி, அண்ட் Illustrator நம்ம வெக்டர் டிசைன்ஸ்க்காக வேண்டி. அதே போல் InDesign அப்படின்ற சாஃப்ட்வேரை நம்ம யூஸ் பண்ணோம் லே அவுட் டிசைனிங்காக வேண்டி. ஆனால் இவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் ஒரே சாஃப்ட்வேரில் நமக்கு இந்த மூன்று வேலைகளையும் இலகுவாக செய்யலாம். வெக்டர் வேலைகளை செய்யலாம், பிக்சல்ஸ், ஃபோட்டோஷாப் மாதிரியான ஃபோட்டோ எடிட்டிங் வேலைகள், அதே போல் லே அவுட் சம்மந்தமான ஒர்க்ஸையும் நமக்கு இந்த சாஃப்ட்வேரில் நமக்கு இலகுவாக பண்ணிக்கலாம். அப்போது இதில் இருக்கக்கூடிய விடயங்களை ஸ்டெப் பை ஸ்டெப் நமக்கு படிக்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்து நம்ம பார்ப்போம் இந்த சாஃப்ட்வேர் எப்படி இலகுவான முறையில் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெப்சைட்டில் லிங்க்கை நான் வந்து பணியை கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டில் போயிட்டு இந்த இடத்துல கெட் Affinity அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணதுக்கு பிறகு இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி லோட் ஆகுது. இதில் ஃப்ரீ அப்படின்றது போடப்பட்டிருக்கு, சரியா? அப்போது இந்த சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெக்டர், பிக்சல்ஸ், லே அவுட் அப்படின்ற மூன்று விதமான டிசைன்ஸும் உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேரில் செஞ்சுக்கலாம். வெக்டர்னு சொல்கிறது வந்து Adobe Illustrator மாதிரியான ஒர்க் செய்கிறது. பிக்சல்ஸ் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோட்டோஷாப் மாதிரியான ஒர்க் செய்யக்கூடியது தான் பிக்சல்ஸ் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி லே அவுட் டிசைனிங் அப்படின்னு சொல்கிறது Adobe InDesign அப்படின்ற ஒர்க்கை செய்யக்கூடிய ஒரு சிஸ்டத்துக்கு நம்ம சொல்கிறது வந்து லே அவுட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த மூன்று வேலைகளையும் இது ஒரே சாஃப்ட்வேரில் நமக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அண்ட் இந்த சாஃப்ட்வேர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற சாஃப்ட்வேர்ஸ் Adobe Photoshop எடுத்தான்னு சொன்னால் பேமெண்ட் பண்ணணும். பட் இது வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருக்குது. அண்ட் இதில் Affinity and Affinity plus Canva Premiere Plus அப்படின்னு ரெண்டு சிஸ்டம் இருக்குது, ரைட்? Canva Premiere Plus அப்படின்ற நேரத்தில் எங்களுக்கு Canvaல ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எங்களுக்கு வந்து யூஸ் பண்ணலாம், ரைட்? பேக்ரவுண்ட் ரிமூவ் இந்த மாதிரியான ஜென்ரேட்டிவ் ஃபீல்டு இந்த மாதிரியான வேலைகள் எங்களுக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த ஃபீச்சர்ஸ் கட்டாயம் தேவைன்னு இல்லை, ரைட்? அப்போது எங்களுக்கு ஃப்ரீயாக யூஸ் பண்ணுற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசைனிங் ஒர்க் ஃப்ளோஸ் அப்படின்றது வந்து எங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு Adobe Photoshop files, Adobe Illustrator files, PDF, SVG இந்த மாதிரியான எல்லாமே இதில் சப்போர்ட் பண்ணும், ரைட்டா? அப்போது எங்களுக்கு வந்து Photoshop, Illustrator, InDesign அந்த மாதிரியான சாஃப்ட்வேர்ஸில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா பாட்டுமே இதில் ஒர்க் பண்ணலாம். அதே போல் பவர் ஃபோட்டோ எடிட்டிங் அப்படின்றத தந்திருக்காங்க. அப்போது இதில் வந்து ரோ இமேஜஸ் எங்களுக்கு எடிட் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோட்டோ ரீடச்சிங் சம்மந்தமான வேலைகள் எல்லாமே செய்யலாம். டொஜ் அண்ட் பேர்ன் இதெல்லாமே இதில் வந்து ஒர்க் பண்ணலாம். அண்ட் அதே போல் HDR work பண்ணக்கூடிய சிஸ்டமும் இதில் இருக்குது. அண்டு ஃபோட்டோஷாப்பில் செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் போல் இதில் செய்யலாம். அதே போல் வெக்டர் டிசைனிங் அப்படின்ற நேரத்தில் அடோப் இல்லஸ்ட்ரேட்டரில் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே இதில் ஒர்க் பண்ணலாம். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷேப்ஸ், பிக்சர், ரைட் எல்லாமே இதில் ஒர்க் பண்ணலாம். வெக்டர் டிசைன்ஸ் எல்லாமே இதில் ஒர்க் பண்ணும். ரைட். அப்போது இதில் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா பேஜ் லே அவுட் அப்படின்னு சொல்கிறது வந்து இன்டிசைன் சாஃப்ட்வேரில் செய்யக்கூடிய புக் டிசைனிங் மாதிரியான வேலைகள் எல்லாமே பர்ஃபெக்டாக இதில் ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரே சாஃப்ட்வேரில் இது எல்லா வேலைகளையுமே எங்களுக்கு இலகுவாக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அண்ட் உங்கள்கிட்ட கேன்வாட சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த background removal, right, generative fill இந்த மாதிரியான கேன்வாவில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஃபீச்சர்ஸை வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னாலும் கூடிய உங்களுக்கு ஒரு காலத்தில் கேன்வா எடுக்கணும்னு சொன்னால் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நார்மல் ஃபோட்டோஷாப், இல்லஸ்ட்ரேட்டர், இன்டிசைனில் செய்யக்கூடிய அனைத்து ஃபீச்சர்ஸையும் இந்த சாஃப்ட்வேரில் உங்களுக்கு வந்து இலகுவான முறையில் பர்ஃபெக்டாக செய்துக்கலாம். ஃபுல் ஃப்ரீயாக உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் Adobe Photoshop and Illustrator, InDesign எல்லாமே நம்ம வந்து சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்து தான் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது கிராக் வேர்ஷன்ஸ், ரைட். கிராக் வேர்ஷன் இல்லாமல் இது வந்து ஜெனுவினாவே ஃப்ரீயாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் தான். அப்போ நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கு பிறகு sign in to download, right, எங்களை சைன் பண்ண சொல்லுது. உங்களுக்கு உங்களோட இமெயில் அக்கௌண்ட் ஒன்றால் உங்களுக்கு சைன் அப் பண்ணிக்கலாம். அண்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இமெயிலில் லிங்க் பண்ணப்பட்டிருக்கு. இல்லைன்னா உங்கள் இடத்துல வந்து இந்த இடத்துல இமெயில் அட்ரஸஸை காட்டும், உங்களோட மெஷினில் லாகின் ஆகிருக்கக்கூடிய. அதை நீங்கள் கிளிக் பண்ணினதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்க்ரீனுக்கு உங்களை கொண்டு வரும். இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாஃப்ட்வேரில் டவுன்லோட் பண்ணக்கூடிய வேர்ஷன்ஸ் காட்டுது. உங்களுக்கு மேக் வேர்ஷன்ஸ் இருக்குது, ஆப்பிள் கம்ப்யூட்டர்ஸுக்கு, அதே போல் விண்டோஸ் வேர்ஷனும் இருக்குது. அதே போல் ஐபேடுக்குரிய வேர்ஷன்ஸ் கமிங் சூன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரைட். அப்போது நான் இந்த வீடியோ செய்கிற இந்த நேரத்தில் வந்து இன்னும் இந்த ஐபேடுக்கான சாஃப்ட்வேர்ஸ் இன்னும் வரல. ரைட். அப்போது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேக்குக்கு வேணுமா விண்டோஸுக்கு வேணுமான்றதை இருக்கலாம். ஏன்னா எந்த மெஷின் பொறுத்த வரைக்கும் விண்டோஸ் தான் என்ன மெஷினில் இருக்குது. அப்போ நான் விண்டோஸுக்குரிய வேர்ஷன் ஒன்று கிளிக் பண்ணிக்கிறேன். ரைட். உங்களுக்கு இதில் வந்து என்டர்பிரைசஸ் போட்டிருக்கா என்னன்றதை போடலாம். இடத்துல வந்து இன்டெல் AMD அப்படின்றத நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். அப்போது இதை கிளிக் பண்ணதுக்கு பிறகு என்ன மெஷினில் வந்து இந்த டவுன்லோட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்ட் ஆகுது. ரைட். உங்களுக்கு பார்க்கலாம், ஸ்டார்ட் ஆகிருச்சு. அண்ட் இந்த இடத்துல இந்த சாஃப்ட்வேரோட கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். சாஃப்ட்வேரோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் டோட்டலாகவே 600 MB தான் இந்த இடத்துல சாஃப்ட்வேரோட கெப்பாசிட்டி காட்டுது. அப்போது சாதாரணமாக ஃபோட்டோஷாப்புன்ற நேரம் 2 GB அப்படி நமக்கு போகக்கூடிய இது இந்த இடத்துல வந்து ஒரு 600 MB இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆகுது. அப்போது இது டவுன்லோட் ஆகும் காட்டி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அண்ட் டவுன்லோட் ஆகிருச்சு இந்த மெஷினில். ரைட். அப்போது டவுன்லோட் ஆகினதுக்கு பிறகு இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அப்போது இந்த மாதிரி ஒரு ஃபைலோடு தான் டவுன்லோட் செட்டப் ஃபைல் வந்திருக்கு. இந்த செட்டப் ஃபைலை நீங்கள் ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து இன்ஸ்டாலேஷனை ஸ்டார்ட் ஆகிரும். அப்போது இந்த மாதிரியான ஒரு மெசேஜ் வரும். இதில் வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் அப்படின்றத கிளிக் பண்ணிடுங்க.
கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி லோடிங் ஆகுது. அண்ட் சாஃப்ட்வேர் இந்த மாதிரி எங்களுக்கு வருது. ரைட், இன்ஸ்டாலேஷன் இந்த மாதிரி ஓப்பன் ஆகுது. கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணணும். அண்ட் ஸ்டெப்பை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க சரியான முறையில். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஸ்டாலேஷன் நேரத்தில் பார்த்தீங்கன்னா லொகின் கேட்குது. அப்போ இதை நான் கிளிக் பண்ணதுக்கு பிறகு நமக்கு என்ன செய்யும்னு சொன்னால் நம்மளோட ப்ரௌசரில் வந்து நம்மளோட பேஜை லொகின் பண்ணி காட்டும். அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் நம்மளோட ஜிமெயில் அக்கௌண்ட்டை இந்த இடத்துல கிளிக் பண்ணலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணின இமெயில் அக்கௌண்ட்டே கிளிக் பண்ணணும் இல்லை, உங்களோட டிஃப்ரெண்ட் இமெயில் அக்கௌண்ட் ஒன்று உங்களுக்கு கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் another இமெயில்னு போயிட்டு உங்களோட இமெயில் அட்ரஸ் இந்த இடத்துல டைப் பண்ணி உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் ஜிமெயில் அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு எனக்கிட்ட ஏற்கனவே சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்று இருக்குது கேன்வாட, அந்த இமெயில் அட்ரஸை நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ரைட், உங்களுக்கு அது கட்டாயம் சப்ஸ்கிரிப்ஷன் வேணுமான்னு கேட்டால் இல்லை. ரைட், ஃப்ரீயாகவே உங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் ஒரு வெரிஃபிகேஷன் கேட்குது, நான் அதை வந்துட்டு வெரிஃபை பண்ணிக்கிறேன். ரைட், என் இமெயிலில் வந்து நான் பார்த்தீங்கன்னா 2 ஃபேக்ட் வெரிஃபிகேஷன் போட்டிருக்கேன். ஏன்னு சொன்னால் ஜஸ்ட் யாரும் லொகின் ஆகாமல் செக்யூரிட்டி பர்பஸுக்காகவே நீங்களும் உங்களோட இமெயிலுக்கு என்ன செய்யுங்க, 2 ஃபேக்ட் வெரிஃபிகேஷன் அண்ட் ஃபோன் வெரிஃபிகேஷனை ஆட் பண்ணிக்கோங்க. அது எப்படி செய்கிறதுன்னு நம்மளோட பிளேலிஸ்ட்டில் வீடியோ ஒன்று இருக்குது, தேவையானவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுறேன். அப்போது இதில் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு Canva Pro அப்படின்றது லிங்க் வந்திருக்கு. ரைட், உங்களுக்கு விருப்பமான இப்போ உங்களோட Canva Pro இல்லைன்னு சொன்னால் இது வராது. ரைட், ஆனால் இதை வந்து இந்த டிக்கை நீங்கள் போட்டுக்கிறணும். சரியா, இதை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் my choice அப்படின்றத கொடுத்துருங்க. இதை கொடுத்ததுக்கு பிறகு உங்களோட ஆப் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாகவே லோட் ஆகும். ரைட், ஒரு 5-10 மினிட்ஸுக்கு இது இன்ஸ்டால் ஆகிரும். அப்போது இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களுக்கு உங்களோட டியூட்டோரியல் ஒன்று காட்டுது. உங்களுக்கு இந்த டியூட்டோரியலை ப்ளே பண்ணி உங்களுக்கு படிக்கலாம். ரைட், நான் இந்த இடத்துல இதை க்ளோஸ் பண்ணி போடுறேன். போட்டுட்டு நான் ஸ்டார்ட்டில் போயிட்டு என்ன மெஷினில் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் ஆகியிருக்கு. இதை கிளிக் பண்ணதும் என் பிசியில் அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகுது. ரைட், அப்போது கொஞ்சம் வெயிட் பண்ணணும் ஓப்பன் ஆகுறதுக்கு. அண்ட் இந்த மாதிரி தான் வருது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசிக்காக உங்களுக்கு தெரியும் ஃபோட்டோஷாப்லலாம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபைல் சைஸ் நம்ம சூஸ் பண்ணணும். நான் A4 click பண்ணினேன். கிளிக் பண்ணிட்டு மேக்ஸிமைஸ் பண்ணிக்கிறோம். அப்போது இந்த மாதிரி தான் என்னோட சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகி இருக்குது. சரியா, அப்போது இந்த அஃபினிட்டி சாஃப்ட்வேரை பற்றி பேசிக்லேருந்து தெளிவான முறையில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் எங்களை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரைட், இந்த சேனலில் நம்ம வந்து அஃபினிட்டி சாஃப்ட்வேரை பற்றி பேசிக்லேருந்து முழுமையாக ஒரு வீடியோ டியூட்டோரியல் எடுத்துகிட்டு வர இருக்கோம். சரியா, அப்போது நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்களோட சேனலோடு ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த அஃபினிட்டி சாஃப்ட்வேரை பேசிக்லேருந்து முழுமையாக படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், அப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் டியூட்டோரியல் ஒவ்வொன்று ஒன்றா எடுத்துகிட்டு வர இருக்கோம். அப்போது கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பண்ணிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் எடுத்து போடுங்க. அதே போல் நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுற நேரம் ஏதாவது சிக்கல் வந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் எடுத்து போடுங்க. நான் அதுக்குரிய சொல்யூஷனை உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வரேன். And thank you.